ஓம் அகத்தீசாயன், ஓம் ஸ்ரீகாக புஜேந்திர தேவாயன், ஓம் சரவணபவாயன், தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாயன். திரு விஜயகுமார் அவர்கட்கு ஆதிபராசக்தி அருள்வாக்கு அருள் மைந்தனுக்கு மகான் அரங்கமகா ஞானியரின் ஜீவநாடி ஆசி நூலிலிருந்து விளக்கம். சரவண சுடரோடு யான் கலந்து சற்குருவாய் உலகோர்க்கு வழி நடத்த சரவண ஜோதியாய் உலகமெங்கும் வெளிப்பட்டு சகலரையும் வழி நடத்த அரங்கன் யான் என்று என்றுமே ஜீவ மகா சமாதி நிலை கண்டது தொட்டு செப்பிடுவேன் உலகோர்க்கு அருட்சுவடியாக வரமாக அன்பர்களை வாழ வைக்க வல்லமை கொண்டு நூல் வழி பேசி வருகின்றேன். வருகவே எந்தனுக்கே பரம் பெற்று வல்லமைப்பட ஜீவநூல் வாசித்த அடியவன் நூலாசான் ராஜேந்திரனும் வையகத்தில் பல்வேறு ஜீவநாடி ஆசி நூலாக வகை வகையா வழி வழியா எண்ணற்ற நூல்களை உலகோர் சேமத்துக்கு நில உலகில் ஜீவ நாடி வழி 200 சுவடிகளாக 63 ஞானியர் படைகளோடு ஆழ்வார்களோடு நவநாயகர்களோடு பஞ்ச பாண்டவர்களோடு மகாசக்திகள் தாங்கிய சூட்சம சுப்பிரமணியர் நூலோடு ஆற்றல் பட அருளி வந்திருக்க அன்னவன் நூலிலே அரங்கன் என்று என் அடியவன் ஆதிபரா சக்தியின் அருள்மைந்தர் வருகையோடு இளமை நாம சீடர் விஜயகுமார் எனும் மகனுக்கு வரங்கேட்க நூலில் ஆசி அருள்வேன். அருளவே உலகோர்க்கு வழி நடத்த அருட்சுவடி வழி அன்பர்களை நோக்கி அரங்கன் யான் ஒளி ஆசியாக வருகின்றேன். வருகவே என் சீடன் கேட்க வல்லமைப்பட இவன் விரும்புகின்ற வண்ணம் புதுவையிலே ஓங்காரக்குடி குறையின்றி இவன் விரும்புகின்ற தடத்திலெல்லாம் ஓங்காரக்குடி ஆற்றல் பட தர்மசாலைகளாக உயர்வான அறச்சாலைகளாக அமைத்து உலகமெங்கும் சேவையாற்றி உயர்ஞானி என் புகழை உலகுக்கு கொண்டு செல்ல ஆசி உண்டு. தயவாக மகனிவன் அநாதை ஆசிரமத்துக்கு தந்த வண்ணம் தக்கபடி இவன் தொண்டு சிறக்க ஆசி தர்மத்துக்கும் தானிவன் வாக்குக்கும் பரிபூரண ஆசி தந்தே தரணியிலே ஞானசக்தி ஊடகமாக தானிவன் நிரும்பி ஆன்மீக ஞான சேவை அன்பர்களை கூட்டி அளவிலா செய்து வர அடியவன் சேவைக்கும் பாதுகாப்புக்கும் அரங்கன் என் ஆசி உண்டு. அப்பனே மாற்றம் பல அடியவன் நீ கண்டு மக்களோடு இல்லவளோடு மகன் நீ பாதுகாப்பாய் எல்லா வளமும் காண அரங்கன் என் ஆசி உண்டு. மகனே, உன் காரியங்கள் வெற்றி கொள்ளவும் அடியவன் நீ தொடருகின்ற தயவான சேவையை தட்டாது அன்பர் கூட்டத்துக்கு தக்க கருணையோடு நடத்தி வர இன்பமுற மகனே ஞானசக்தி ஊடகம் என்னாலும் ஞான ஊடகமாக இவ்வுலகுக்கு நல்ல தகவலை கொண்டு செல்லும் சக்தியாக இயங்கிடவும் செயல்படவும் அரங்கனின் ஆசியும் பாதுகாப்பும் உண்டு உண்டு. மகனே, வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் மாதவ தர்ம பலமே மக்களை நோக்கி இயங்குகின்ற ஜீவதயவே பெருந்துணைய அருள் புரியும். அருளாக அறமாக அனைத்து சித்தியும் அடியவன் நீ அடைந்து அகிலத்தில் மேல் நிலை பெற்று மகன் நீ வந்த நோக்கம் பூர்த்தி கொள்ள வரம் தந்தேன் அரங்கன் யான் என்று. ஜீவ ஒழியாசி விளக்கம் முற்றே. சுபம்.